அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து பணம் வேணுங்கிற ஆசை இருக்கா இல்லையா? என்ன சார் இப்படி கேட்குறீங்க, ஆசை இல்லாமல் இருக்குமா? அந்த பணத்தை உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் தருதுன்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். சந்தோஷமாக இருக்குல்ல? கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் பணம் தரும் கிரகம் எது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். பணம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே மனிதனால் விரும்பப்படுவது. பணத்தை வேண்டாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மனிதன் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே அவர் ஜாதக ரீதியாக பணம் வரக்கூடிய காலம்னு ஒன்று இருக்குது, பணத்தை தரக்கூடிய கிரகம்னு ஒன்று இருக்கும். சரி, எந்த கிரகம் பணத்தை தருது அப்படிங்கிறத சிம்பிளான ஒரே விஷயம்தான். டக்குன்னு பாயிண்ட்டுக்கு போயிடலாம், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கும். உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த ரெண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த ரெண்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. இத்தனை விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? பணத்தை தரக்கூடிய கிரகம் ரெண்டாம் அதிபதி. டக்குன்னு பாயிண்ட் சொல்லிட்டேன். எந்த வகையில் பணம் வருங்கிறத எப்படி பார்க்கறது? அந்த ரெண்டாம் பாவாதிபதி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவம் மூலமாக பணம் வரும். இப்போ ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், மூணாம் இடங்கிறது தகவல் தொடர்பு, மூணாம் இடங்கிறது எழுத்து, மூணாம் இடங்கிறது இடப்பெயர்ச்சி. அப்போ ஜாதகருக்கு தகவல் தொடர்பு மூலம், கம்யூனிகேஷன் மூலம் வருமானம் வரும் அப்படின்னு நம்ம ரூட் எடுத்துடலாம். பாயிண்ட் புரியுதா? ரெண்டாம் அதிபதி பணத்தை தருவார். அந்த பணம் எந்த வகையில் வரும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாம் பாவாதிபதி எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும், எந்த லக்னத்துலேருந்து எந்த பாவத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த பாவம் மூலமாக பணம் வரும். எப்படி வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த ரெண்டாம் பாவாதிபதி நின்ற சாரநாதன் பாருங்க. அந்த சாரநாதன் யாருன்னு பாருங்க. அந்த சாரநாதனுடைய தன்மைகளில் பணம் வரும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் மூணாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த மூன்றாம் அதிபதி தகவல் தொடர்பை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த பாவத்தை, அந்த பாவாதிபதியை இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு மூணுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது வருமானம், ரெண்டாம் இடங்கிறது பணம். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன? உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி. சரி, அந்த அதிபதி எந்த வகையில பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்க லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் அந்த ரெண்டாம் அதிபதி இருக்காரோ அந்த பாவ காரகத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன்னா, ரெண்டாம் அதிபதி ஒருத்தருக்கு மூணுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ மூன்றாம் இடங்கிறது தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் மூலமா அவருக்கு வருமானம் வரணும்னு நம்ம சொல்லிடலாம். சார், எந்த அடிப்படையில் வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த ரெண்டாம் பாவாதிபதின்ற சாரநாதன் யாருன்னு பாருங்க. அந்த சாரநாதனுடைய காரகத்துவங்கள் மூலமாக வருமானம் வரும். அதே ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல சந்திரன் சாரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரன் சாரம் அப்படிங்கிறது கவிதை, கதை, கட்டுரை, அறிவு, சிந்தனை, செயல் எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ ஜாதகருடைய சிந்தனை மூலமாக, ஜாதகருடைய அறிவின் மூலமாக பணம் வரும். அந்த நட்சத்திரநாதன் எந்த பாவத்தில், லக்னாதிபதிக்கு எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவம் சார்ந்த வகையிலும் பணம் வரும். இத்தனை விஷயத்தையும் பார்க்கணும். அப்போ துல்லியமாக ஒருத்தருக்கு எந்த வகையில் பணம் வரணும்னு சொல்கிறதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது உங்கள் ரெண்டாம் பாவாதிபதி பணத்தை தரக்கூடிய கிரகம், அது யார் வேணாலும் இருக்கலாம். அந்த ரெண்டாம் பாவாதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. எப்படி இருக்காருன்னா ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்காரா, வலுவாக இருக்காரா, திரிசுனியத்தில் இருக்காரா, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரான்னு நீங்கள் பார்க்கணும். ரைட்டு. அப்போ பணத்தை தரக்கூடிய கிரகம் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி. சரி, அந்த பணம் எந்த வகையில் வரும்னு பார்க்கறதுக்கு ரெண்டாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவம் மூலமாக வருமானம் வரும். சரி, எந்த அடிப்படையில் பணம் வரும் அப்படின்னா அந்த ரெண்டாம் அதிபதி என்ற சாரநாதனுடைய காரகத்துவங்கள் மூலமாக வருமானம் வரும். ரெண்டாம் அதிபதிய சாரநாதனுடைய காரகத்துவங்கள், அந்த சாரநாதன் எந்த ராசியில் இருக்காரு, எந்த பாவத்தில் இருக்காரோ அதன் மூலியமாக வருமானம் வரும்னு நம்ம இப்படி துல்லியமாக எடுத்துடலாம். இதுல இன்னொரு சூட்சமா இருக்கு. அது என்னன்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும், லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதியும் பார்க்கணும். இப்போ லக்னத்திலேயே லக்னாதிபதி இருந்தால் பிரச்சனை கிடையாது, ரெண்டுக்கும் ஒரே கிரகம் தான் வரும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வேறையா வரும், லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி வேற தான் வருவார். அப்போ இந்த ரெண்டுல எது வலுவா இருக்காருன்னு பார்த்தா லக்னாதிபதிக்கு தான் பார்க்கணும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து அந்த ஜாதகருக்கு பணம் வரக்கூடிய வழிமுறைகளை பற்றி காங்கிரீட்டாக சொல்லும். ஆனால் லக்னாதிபதிக்கு இருக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி அது வேற பாவத்தில் இருந்தாருன்னா அதன் மூலியமாகத்தான் ஜாதகருக்கு பணம் வரும். அப்போ இங்கே முரண்பாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. லக்னாதிபதிக்கு ரெண் ரெண்டாம் இடம் அந்த பாவாதிபதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினா அதன் மூலியமா ஜாதகருக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு அர்த்தம். ஆனால் ஜாதகர் எதை செஞ்சால் பெனிஃபிட் அடைவாருங்கிறது லக்னாதிபதிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இது சிம்பிளான விஷயம்தான், உங்களுக்கு குழப்பற மாதிரி தெரியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நான் மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன், இதை கரெக்டாக புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தில் பணத்தை தரக்கூடிய கிரகம் அவர் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் யாருன்னு பாருங்க. சில பேர்த்துக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வேற மாதிரி இருப்பார், லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி வேற மாதிரி இருப்பார். அப்போ நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். இப்போ சூட்சமம் புரிஞ்சதா? அந்த லக்னாதிபதிக்கு ரெண்டாம் அதிபதி யாரோ, அவர் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அதன் மூலியமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். இன்னும் டீப்பாக போகணும்னா அந்த ரெண்டாம் பாவாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அது வாங்கிய சாரநாதன் மூல காரத்துவங்கள் மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும். மேலும் அந்த சாரநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அது மூலியமாக வருமானம் வரும். அப்போ ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காரோ அது மூலியமாக வருமானம் வரும். இத்தனை விஷயங்களை எது ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுதான் ஜாதகருக்கு துல்லியமாக பணத்தை தரக்கூடிய கிரகமாக இருக்கும், பணத்தை தரக்கூடிய வழிமுறையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான்.
எல்லாத்துக்கும் இது பொருந்தும்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஜாதகத்தில் தனிப்பட்ட கிரக அமைப்புகள் வேற மாதிரி இருக்கும், ராசிகள் வேற மாதிரி இருக்கும், சாரநாதன் வேற மாதிரி இருப்பார். ஆக டோட்டலாக நம்ம பார்க்கும் பொழுது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் கண்டிப்பாக வேறுபடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாவாதிபாரி யார், அவர் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, எதன் மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டலாம் அப்படின்னு நீங்கள் அறிய விரும்புனா double nine four three seven three zero seven zero seven என்ற எண்ணுக்கு உங்களுடைய பிறந்த கால ஜ குறிப்புகளை அனுப்பி கட்டணம் கட்டி உங்கள் பதிவுகளை பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் வேறுபடும். அப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வருமானத்தை தரக்கூடிய கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த பாவம் மூலியமாக வரும், எந்த நட்சத்திர காரத்துவம் மூலியமாக பணம் வரும்னு நம்ம கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணணும்னா நிச்சயமாக வெற்றி நிலை போடலாம். இதுதான் இந்த பதிவினுடைய சூட்சமம். இந்த பதிவு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பலன் தரக்கூடிய ஒன்று தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களைப் போல உங்கள் நண்பர்களும் பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.